வணக்கம். இந்திய இராணுவத்தில் பணிபுரிந்து உயிர்நீத்த தமிழக வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கையை மையமாக வைத்து எடுக்கப்பட்ட அமரன் படம் வெளிவந்த முதல் மூன்று நாட்களில் உலகளவில் ரூபாய் நூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்தது. அதைத் தொடர்ந்து பத்து நாட்களில் ரூபாய் இருநூறு கோடியும் இருபது நாட்களில் ரூபாய் முன்னூறு கோடிக்கும் மேல் வசூல் செய்து சாதனை படைத்தது. இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் உருவான இப்படத்தை கமல் ஹாசனின் ராஜ்கமல் நிறுவனம் தயாரித்து இருந்தது. மேலும் ஜிடோட் we Prakash இசையமைக்க நாயகனாக சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி இப்படத்தில் கதாநாயகியாக நடித்திருந்தார். இந்த நிலையில் இருபத்தைந்து நாட்களை கடந்துள்ள அமரன் படம் இதுவரை உலகளவில் ரூபாய் முன்னூற்று பதினான்கு கோடிக்கும் மேல் வசூல் செய்துள்ளது. இதன் மூலம் ரூபாய் எண்பத்தைந்து கோடிக்கும் மேல் லாபம் வந்துள்ளது என தகவல் தெரிவிக்கின்றனர்.